தமிழகத்திலே வாழுகிற சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்திற்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிற 3.5% இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையோடு தமிழகத்தினுடைய சிறைகளில் ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கும் அதிகமாக வாடிக்கொண்டிருந்த 26 முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் இதுவரை அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசால் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்படவில்லை என்கிற இரண்டு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்றைய தினம் தலைநகர் சென்னையில நாங்கள் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நிற்கிற ஒரு மாபெரும் பேரணியை SDPI கட்சி ஜனநாயக அமைப்புகளோடு பலரோடும் இன்றைக்கு இந்த பேரணியை இன்றைக்கு நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். ஆளுகிற திமுக அரசு தன்னை சமூக நீதி அரசு என்று சொல்லிக் கொண்டால் உடனடியாக செய்ய வேண்டியது இடஒதுக்கீட்டை உயர்த்தி தருவதும் ஆயுள் சிறைவாசிகளை விடுதலை செய்வதும். இல்லை என்றால் இது சமூக நீதி அல்ல, இது சமூக அநீதியாக மாறிவிடும் என்பதை இந்த லட்சக்கணக்கானவருடைய பேரணி இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது.
விடுதலை செய், விடுதலை செய். அப்பாவி சிறைவாசிகளை விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை சொல்லி வாக்கை பெற்று, விடுதலை சொல்லி வாக்கை பெற்று விடுதலையை புறக்கணிப்பதா? பரோல் என்பது விடுதலை இல்லை. விடுதலை செய், விடுதலை செய். பகல் வேஷம் போடாதே. நிறைவேற்று, நிறைவேற்று. உடனடியாக இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். அது 7% உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். அதில் இருக்கிற குளறுபடிகள் நீக்கப்பட வேண்டும். வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யப்பட வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகள் 26 பேர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கு முன்வைத்து, இல்லை என்றால் தமிழகம் தழுவிய அளவில இல்லை அகில இந்திய அளவில மாபெரும் போராட்டத்தை SDPI கட்சி முன்னெடுக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.